அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கமுங்க. இங்கே அய்யனார் துணையில் பார்த்தீங்கன்னா நிலா அப்படியே ஒரு மாதிரியாக நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. குடும்பத்துக்காக மனசில் நினச்சிக்கிட்டு செஞ்சா எதுவுமே வழி தெரியாதுங்க அப்படின்னு கார்த்திகா சொன்னதை மனசில் வச்சுக்கிறாங்க. ஆனால் தீச்சட்டி எடுக்கிறதுனா பயப்படுறாங்க. ஒரு வழியாக ஒரு கட்டத்துக்கு மேலே நிலாவால் தாங்க முடியலை. இந்த குடும்பத்துக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்மளை ஒரு அஞ்சாறு மாதமாக அப்படி வச்சு தாங்குறாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நிலா என்ன பண்ணுறாங்க, நான் தீச்சட்டி எடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சோழன் அப்படியே அதிர்ந்து போகிறாரு. ஆ அப்படிங்கிறாரு. ஆச்சரியம், கண்ணு ரெண்டு விரியறதுக்கு வாய் பொளக்குறாரு. என்ன நிலா சொல்கிறீங்க? ஆமாம் நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதுக்குன்னு வேறு ட்ரெஸ் எல்லாம் போடணுமா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா, அந்த பொண்ணு சுத்தபத்தமாக மனசு சுத்தமாக இருந்தால் போதும், அந்த பொண்ணுக்கு அந்த ட்ரெஸ் இல்லைன்னா அதுக்கு என்னங்க பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ம் பரவாயில்ல, நீங்கள் வந்து குளிச்சுட்டு தானே வந்திருக்கீங்க, சுத்தமாக தானே இருக்கீங்க. ஆ ஆமாம் ஆமாய்யா, நான் சுத்தமாக தான் இருக்கேன், நான் பண்ணுவேன், என் மனசில் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறாங்க நிலா. அதனால என்ன பண்ணுறாங்க, தீச்சட்டி எடுக்கிறாங்க, கையில் வைக்கிறாங்க. மனசார வேண்டிக்கிட்டு என் அண்ணா சேரன் அண்ணா குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், சேரன் அண்ணாவுக்கு கண்டிப்பாக இந்த இந்த இதை விட்டு போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு கல்யாணம் முடிவாகணும் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. ஏற்கனவே கார்த்திகா மனசில் அந்த நினப்பு வந்துருச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் டச்சிங் டச்சிங் கீழே விழுந்துக்கிட்டாங்க இல்லையா, ரெண்டு பேரும் ஒன்னோட ஒன்றா தாங்கி பிடிச்சாங்கல்ல. அப்போவே கார்த்திகா நினச்சிருச்சு இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ச்சே, என்ன ஒரு மனசுங்க, உண்மையிலே வேற லெவல்னு தாங்க சொல்லணும். கார்த்திகா மனசு தான் விரும்பின மாமா நல்லா இருக்கும்னு நினைக்கிது பார்த்தீங்களாங்க. ஐயோ சேரா, ஏப்பா இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை மிஸ் பண்ண அப்படின்னு தாங்க தோணுது. இங்கே நிலா பார்த்தீங்கன்னா அடுத்து எடுத்துடுறாங்க. அப்படியே அப்படியே எடுத்து முடிக்கல கையெல்லாம் வலிக்குது, கமந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி கார்த்திகா பக்கத்தில் வந்து தாங்கி பிடிக்குது. ஏங்க நிலா, நீங்கள் என்ன நினச்சிட்டு வர்றீங்க? எங்கள் மாமா சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் தானே நினைக்கிறீங்க, அதுக்காக தானே நீங்கள் இப்போ தீச்சட்டி எடுக்கிறீங்க அப்படிங்கல. என்ன இவ கரெக்டாக நம்ம மனசில் நினைக்கிறத கரெக்டாக சொல்கிறாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. பாதி கட்டத்துக்கு மேலே போயில கை சுற்றுது, கீழே விழுக போகுது. நிலா தடுமாறி விழுக போகிற நேரத்துக்கு நம்ம தலைவன் அப்படியே தாங்கி பிடிக்கிறாருங்க. அப்படியே பார்த்தா ரெண்டு பேர் கையும் கையும் ஒட்டிக்கிறது, கண்ணும் கண்ணும் நோக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. தெய்வம் ஒன்று சேர்க்குது அப்படின்னு இதைத்தான் சொல்கிறது. அப்படியே சட்டியை கீழே விழுகாமல் தாங்கி பிடிச்சிறாரு. கடைசி ஒரு நீ நூல் இலையில வந்து தப்பிச்சிடுறாங்க, அந்த சட்டியை பாதுகாத்துடுறாங்க. அப்பாடா அப்படின்னு மூச்சு விடுறாரு சேரன். அப்போ பார்க்குது அவங்க அத்தை, இந்நேரம் கீழே விழுந்துருச்சுன்னா ஒட்டு மொத்தமாக எல்லாமே பஸ்பமாக இருக்கும், இப்போ இருக்கிற ஒன்று ரெண்டு சந்தோஷம் கூட இல்லாமல் போயிருக்கும். உடனே அவங்க அம்மா இருந்துட்டு, அம்மா ஏம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து அவங்க அம்மாவை திட்டுறாங்க.